ஹாய் மக்களே, இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல் உப்பு பரிகாரம் தாங்க பார்க்க போகிறோம். அதாவது கல் உப்புனாவே உங்களுக்கு தெரியும். கல் உப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதாவது கடன் பிரச்சனைக்கு, வீட்டில் பண வரவு இல்லை, பண கஷ்டம், அதாவது நிறைய பேர்கிட்ட பணத்தை ஏமாந்துட்டோம், நம்மக்கிட்ட வர வேண்டிய பணம் நமக்கு வரலை அப்படின்ற பண பிரச்சனைக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா கல் உப்பு பரிகாரம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் பார்த்திங்கன்னா இது ரொம்பவே முக்கியமான ஒரு பரிகாரம் தான். இதுக்கு பார்த்திங்கன்னா மூணே பொருள் தாங்க தேவை. கல் உப்பில் வந்து பார்த்திங்கன்னா மீதி ரெண்டு பொருளை வைக்கணும். ஃபஸ்ட்டு ஏன் கல் உப்பு ரொம்ப முக்கியம்னு சொல்கிறேன்னு பார்த்திங்கன்னா இது வந்து மகாலட்சுமியோட ஒரு அம்சம்னு சொல்லலாம். அதாவது மகாலட்சுமி மண்ணில் அவதரிச்சாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கடல்லையும் அவங்க வந்து அவதாரம் எடுத்தாங்க. ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா கல் உப்பு வந்து ரொம்பவே மகாலட்சுமியோட அம்சத்தில் முதல் அம்சம்னு சொல்லி சொல்லுவோம். அவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம் வந்து கல் உப்பு. ஸோ இதை வச்சு நம்ம என்ன பண்ணணும், அதனால என்ன பெனிஃபிட் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதில் முக்கியமாக பார்த்திங்கன்னா கடன் அடையிறதுக்கு தான் நம்ம இதை பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லை, நமக்கு வந்து பணவரவு அதிகரிக்கணும் அப்படின்றதுக்கு தான் நம்ம இதை பண்ண போகிறோம். இதில் நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்திங்கன்னா ஒரு பவுல் நிறையா வந்து நம்ம உப்பு எடுத்துக்கணும். கண்ணாடி பவுல்னால் ரொம்பவே பெட்டர். ஏன்னா கண்ணாடினா உங்களுக்கே தெரியும், நம்ம நெகட்டிவ் எல்லாமே இழுத்து அதில் வச்சுக்கும். அதுக்கு தான் கண்ணாடி பவுல்னால் ரொம்பவே பெட்டர். உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா அகல் விளக்கு, இல்லைன்னா மண் குடுவை இந்த மாதிரி இருந்தீங்கன்னா கூட ரொம்பவே பெட்டர் தான். ஸோ அது இருந்துச்சுன்னா அதில் வந்து நல்லா தழுவ தழுவ கல் உப்பு போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அதெல்லாம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஏதோ ஒரு பவுல் எடுத்து ஃபுல்லாகவே கல் உப்பு நிரப்பி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ரெண்டு பொருள் வந்து வைக்க போகிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா மொதல் பொருள் பார்த்திங்கன்னா மிளகு. மிளகு பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி ஏழு மிளகு எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது ஒற்றைப்படையில் இருக்கணும். இருபத்தி ஏழு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்திங்கன்னா நீங்கள் ஏழு ஒம்பது மிளகு இந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். ஆனால் ஒற்றைப்படையில் தான் நீங்கள் வைக்கணும். அதை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஸ்பூனில் அள்ளியும் நீங்கள் வச்சுக்கலாம். இல்லைன்னா இப்படி ஒன்று ஒன்றா அப்படியே சுற்றி போட்டும் வச்சுக்கலாம். இல்லைன்னா உப்போடு நீங்கள் வந்து அதை கலந்து கூட வச்சுக்கலாம். அது உங்களை விடு விருப்பம் தான். ஆனால் பார்த்திங்கன்னா மிளகு வந்து ஒற்றைப்படையில் தான் இருக்கணும். அதனால் இந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு இப்படி சுற்றி சுற்றி கூட வைங்க. இது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது. நம்ம இப்படி மேலால் எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி இதை வைக்கிறோம். ஸோ மிளகு வந்து பார்த்திங்கன்னா இதுவும் மகாலட்சுமியோட வாசம் தான். அவங்க நூற்றி எட்டு பொருளில் வாசம் புரிவாங்க. அதில் வந்து மிளகும் ஒரு பொருள் தான். மிளகும் பார்த்திங்கன்னா ரொம்பவே முக்கியமானது. கடன் பிரச்சனை, பண பிரச்சனைக்கு வந்து இதுவும் ரொம்ப முக்கியமானது தான். நம்ம வந்து சாமி கும்பிடும் போது இதை வச்சும் கும்பிடலாம். அது மட்டும் இல்லைன்னா நம்ம வந்து இதை யாருக்கும் தெரியாத இடத்துல வச்சோம்னா நமக்கு இன்னமுமே நமக்கு வந்து பலனை வந்து கொடுக்கும். ஸோ மிளகு வச்சுக்கோங்க, இருபத்தி ஏழு மிளகு. இல்லைன்னா ஒற்றை படையில் மிளகு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து மூணாவது பொருள் நம்ம என்ன வைக்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் தாங்க வைக்க போகிறோம். பச்சை கற்பூரம் பார்த்திங்கன்னா அது வந்து பணத்தை ஈர்க்கிற சக்தி வந்து அதில் இருக்குது. நெகட்டிவ் எல்லாமே இழுத்து வச்சுக்கும், நமக்கு வந்து பாசிட்டிவ் வந்து நல்லாவே கொடுக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரத்தை வச்சுக்கோங்க. பச்சை கற்பூரம் வை வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடை இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம் வந்து கிடைக்கிது. அது மட்டும் இல்லை, சூப்பர் மார்க்கெட்டு, டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு, பெரிய பெரிய மளிகை கடையில் கூட பார்த்திங்கன்னா இப்போல்லாம் பச்சை கற்பூரம் கிடைக்கிது. அதனால் பார்த்திங்கன்னா அதில் ஒரு துண்டு எடுத்து நடுவில் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே இதுவும் வந்து மகாலட்சுமி அம்சம் தான். இது வந்து பார்த்தா பணவரவை ஈர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருள். ஸோ இந்த மூணு பொருளையும் நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா வீடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு போய் சுற்றி இதை வந்து காட்டுங்க. அதாவது க கதவுக்கு பின்னாடி, வீட்டோட மூளை பகுதி, சமையல் room, kitchen C sorry kitchen, bedroom, இந்த மாதிரி எல்லா பகுதியிலுமே போய் இதை ஃபஸ்ட்டு நீங்கள் காட்டிக்கோங்க. காட்டிட்டு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து யார் கண்ணுக்குமே படாத இடத்துல வந்து நம்ம வைக்கணும். அது எப்படின்னா வெளியே இருந்து வரவங்க வந்து இதை வந்து பாத்திரக்கூடாது. இப்போ குழந்தைங்களுக்கு கைப்படுற மாதிரி இடத்துலையோ அந்த மாதிரி நம்ம வந்து வைக்கக்கூடாது. அதனால் பார்த்திங்கன்னா மெயினாக வந்து இதை யாரும் கண்ணில் படாத மாதிரி வைங்க. அந்த மாதிரி உங்கள் வீட்டில் இடம் இருந்தால் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இல்லைன்னா பீரோக்கு கீழே இந்த மாதிரி சைடில் கூட வச்சுக்கோங்க. ஆனால் வைக்கும் போது மூளை பகுதியில் வந்து வைங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து இதோட வந்து பலன் வந்து கொஞ்சம் நல்லாவே கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு தொடர்ந்து ஒரு மூணு மாதம் வைங்க. இப்போ நம்ம இதை வந்து எப்போ வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லது. ஏன்னா மகாலட்சுமியோட நாள் வந்து வெள்ளிக்கிழமைன்னு சொல்லுவோம். ஸோ அதனால் வெள்ளி ஸ்டார்ட் பண்ணுறது பண்ணுறீங்க, நல்ல வெள்ளிக்கிழமையே பண்ணுங்கள். ஸோ வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் கழித்து வந்து இதை நீங்கள் மாற்றிட்டு மறுபடியும் இதே மாதிரியே பவுலில் வச்சுருங்க. ஸோ அந்த மாதிரி ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் வந்து பண்ணுங்கள். இல்லை நீங்கள் பௌர்ணமி இல்லை அமாவாசை அந்த மாதிரி கூட ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக தெரியும். ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் தான் அது வரும். ஸோ அந்த மாதிரி டேஸ்லேயும் நீங்கள் வச்சு மாற்றிக்கலாம். இருந்தாலுமே நீங்கள் வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் பண்ணால் இன்னுமே சூப்பராக இருக்கும். ஸோ அந்த மாதிரி பண்ணுங்கள். தொடர்ந்து ஒரு மூணு மாதம் நீங்கள் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து மாற்றம் கிடைக்கும். இதை முழுசாக நம்பி பண்ணுங்கள். எனக்கு இதை ஒருத்தவங்க சொன்னாங்க, நான் இதை ட்ரை பண்ணேன். எனக்கு முடிஞ்சளவு பார்த்திங்கன்னா கடன் பிரச்சனையும் இல்லை. அது இல்லாமல் எங்கள்கிட்ட நாங்கள் வந்து ஒருத்தர்கிட்ட பணம் கொடுத்து ஏமாந்துருந்தோம். அது எப்படா வரும்னு நாங்கள் தவிச்சு போயிட்டுருந்தோம். ஆனால் அது வந்து வர வேண்டிய விதத்தில் எங்களுக்கு வந்து சேர்ந்தது. அப்போ தான் நான் இதோட பலனை வந்து முழுசாகவே புரிஞ்சுக்கிட்டேன். சரி, இதை நம்ம தெரிஞ்சது இல்லாமல் நாலு பேர்த்துக்கு சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த பதிவு போட்டிருக்கேன். இது உண்மையிலேயே வந்து மனசார நீங்கள் வேண்டி நீங்கள் வந்து இழந்த பணம் திரும்ப வர்றதுக்கோ இல்லை கடன் பிரச்சனை தீர்றதுக்கோ வந்து நீங்கள் மனசார வேண்டி இதை வந்து ஒரு மனதோடு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இதில் வந்து உங்களுக்கு நிச்சயம் வெற்றி வரும். ஆனால் இப்படி வச்சுட்டா உடனே நாளைக்கே நமக்கு வந்து நிறைய பணம் வந்துடும், கூரை பிச்சுக்கிட்டு கொட்டும் அப்படிலாம் நீங்கள் நினச்சிடாதீங்க. அதாவது நம்ம ஒருத்தர்ட்ட ஏமாந்துருந்தோன்னா அந்த பணம் இத்தனை நாள் வராட்டாலுமே அது வந்து கண்டிப்பாக நம்மகிட்ட வரும். அது மட்டும் இல்லை, தொழில் ரீதியாகவோ ஏதோ ஒரு ரீதியாக நம்ம வந்து பெரிய முன்னேற்றம் இல்லை அப்படின்னு நம்ம கஷ்டப்படும் போது அதுக்கான முன்னேற்றத்தை வந்து இது வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ நம்ம ஒரு வேலை தான் செஞ்சிட்ருக்கோம், அதில் வந்து இன்கம் பத்தலை அப்படின்னு நம்ம பல யோசனையில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருப்போம். அப்படிங்கும் போது நம்மளுக்கு சைடில் ஏதோ ஒரு இன்கம் வர மாதிரி வேலை வாய்ப்புகள் வந்து நம்மளை தேடி வரும். ஸோ பணத்துக்கான வாய்ப்புகள் வந்து நம்மளை தேடி வரும். அதை கரெக்டான முறையில் யூஸ் பண்ணி நம்ம கரெக்டாக பண்ணும் போது கண்டிப்பாக இதில் வந்து நீங்கள் ரிசல்ட் வரும் உங்களுக்கு. ஸோ கடனும் நமக்கு அடையும், நமக்கு வந்து எந்த விதத்தில் பணம் வரவும் வரணுமோ அந்த மாதிரி வரும். வீட்டில் உள்ள பிரச்சனைகளுமே நமக்கு தீர்ந்து போயிடும். நம்ம வந்து ஏமாந்த பணம் கூட பார்த்திங்கன்னா திருப்பி நமக்கு வரும். ஸோ அதனால் நீங்கள் இதை கண்டிப்பாக பண்ணுங்கள். அதே மாதிரி ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் இதை எடுத்து எங்கே போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கரைக்கிற மாதிரி இடம் இருந்தால் அந்த மாதிரி போட்டுக்கோங்க. பாறு இந்த மாதிரி குளம் அந்த மாதிரி இருந்து உங்களுக்கு ஓடுற தண்ணி எந்த பக்கம் ஓடுற மாதிரி தண்ணி இருந்தால் அதில் போட்டுருங்க. இல்லை எங்களுக்கு அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கல் உப்பை வந்து சிங்கில் போட்டு கூட கரைச்சிருங்க. மிளகை எடுத்துகிட்டு போய் தோ பக்கத்தில் எதுவும் செடி தோட்டம் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கால்படாத இடம் பார்த்து மிளகு கற்பூரத்தை வந்து நீங்கள் போட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரே நம்பிக்கையோட முழு நம்பிக்கையோட மனதார சாமிக்கிட்ட வேண்டிட்டு நீங்கள் உங்களோட கஷ்டத்தெல்லாம் மனசார அதில் பகிர்ந்துக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி ஃபுல்லாக பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு மூணு மாதத்துலேயே ஒரு மிகப்பெரிய மாற்றம் தெரியும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு என்ன நடந்தது அப்படின்றது கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் கண்டினியூஸாக வேணும் அப்படின்னா பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். ஸோ ரொம்ப thanks. நன்றி, வணக்கம்.